ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய நியமன தேர்வு பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பை இந்த வருஷம் TRB board கொடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. டெட்டு பேப்பர் 2ல பாஸ் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய நியமன தேர்வுக்கு வந்து தாராளமாக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமும் அறிவிப்பு வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்க அப்படின்னா செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம், அதே மாதிரி பிடி அசிஸ்டன்ட் UGTRB, இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து மேஜரை பொறுத்த மட்டும் எவ்வளோ மார்க் ஸ்கோர் எடுத்தோம் அப்படின்னா நியமன ஆணை வந்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் இருக்கும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த பிடி அசிஸ்டன்ட் UGTRB எக்ஸாமுக்கு ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து தனித்தனி பேஜ் வந்து நம்ம ரன் பண்ணுறோம். அந்த பேஜில் உங்களுக்கு தேவையான எல்லா பாடமும் எல்லா தகவலுமே வந்து அப்டேட்டாக இருக்கும். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய நியமன தேர்வு பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பை இந்த வருஷம் TRB board கொடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கிங்க. ஆக்சுவலாக வருடாந்திர கால அட்டவணையில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் மாதம் 1205 இடங்களுக்கு வந்து நாங்கள் அறிவிப்பை வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். இந்த வருஷம் டிசம்பர் மாதம் இந்த எக்ஸாம் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. அப்படி பார்க்கும்போது நீங்கள் டெட்டு பேப்பர் 2ல பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வரக்கூடிய நியமன தேர்வுக்கு வந்து தாராளமாக வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்த வருஷம் வந்து எலெக்ஷன் வருது, போஸ்டிங் போடுவாங்களா இல்லையா, டிசம்பர் மாதம் வந்து எக்ஸாம் இருக்காது, இதெல்லாம் தாண்டி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் வரக்கூடிய எக்ஸாமை ஈஸியாக நீங்கள் அப்ரோச் பண்ணி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல நீங்கள் கிளியர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி இந்த செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமும் அறிவிப்பு வருமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்க அப்படின்னா செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம், அதே மாதிரி பிடி அசிஸ்டன்ட் UGTRB, இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் இப்போ டீச்சராக வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அடுத்த கட்டமாக இந்த நியமன தேர்வு வந்து கான்டாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம், அதே மாதிரி பிடி அசிஸ்டன்ட் UGTRB பட்டதாரி ஆசிரியர், இந்த ரெண்டு தேர்வுமே வந்து நடத்த வாய்ப்பு இருக்கு. நீங்க ப்ரிப்பரேஷன் பண்றீங்க, சிலபஸுக்கு தகுந்த மாதிரி படிக்கீங்க அப்படின்னா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். நீங்க படிக்கவே ஸ்டார்ட் பண்ண முடியல, படிக்கவே இல்லை அப்படின்னா பாஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா டெட்டு பேப்பர் 1ல பாஸ் ஆனவங்க படிச்சுட்டு இருக்காங்க, டெட்டு பேப்பர் 2ல பாஸ் ஆனவங்களும் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ படிக்கிறவங்க வந்து ஈஸியாக பாஸ் பண்ணுவாங்க, படிக்காதவங்க நீங்கள் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் டெட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 பாஸ் ஆகிருக்கீங்க, நியமன தேர்வுக்காக நீங்கள் வந்து காத்திருக்கீங்க அப்படின்னா இப்போவே இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் பட்டதாரி ஆசிரியர் தேர்வு பற்றி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்தவங்களுக்கு இந்த எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியும். ஸோ புதுசாக நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். மொத்தம் ரெண்டு எக்ஸாம் இருக்குது. ஒன்று மெயின் எக்ஸாம், ரெண்டாவது தமிழ் தகுதி தேர்வு. நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் ஆனால் மட்டும்தான் உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகாது. இது வந்து மஸ்ட்டு. அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் 6ஆம் வகுப்புல இருந்து 12th வரைக்குள்ள தமிழ் புக்கு, +1 +2 சிறப்பு தமிழ், இந்த எல்லாத்தையுமே நீங்கள் படிக்கிங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் தகுதி பெறுவது வந்து ஈஸியாக இருக்கும். நான் 10th புக்கை மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா கொஸ்டின் எங்கேருந்து வேணால் எப்படி வேணால் கேட்கலாம். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 6ஆம் வகுப்புல இருந்து 12th வரைக்குள்ள தமிழ் புக்கு, +1 +2 சிறப்பு தமிழ், இந்த எல்லா டெஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். நீங்கள் படிச்சுட்டு நாங்கள் கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டை OMR சீட்டில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நான் குரூப் 4க்கு படித்தேன், போன வருஷம் அட்டம்ப்ட் கொடுத்தேன், ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ஸோ எனக்கு எல்லாமே தெரியும், அந்த கான்செப்ட் எதுவுமே இல்லாமல் இப்போ உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் இந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் எல்லாமே நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ளஸ் எல்லாமே வந்து ப்ளஸ்ஸாக இருக்கும். இல்லை எனக்கு எல்லாமே தெரியும், குரூப் 4க்கு படித்தேன், லாஸ்ட் இயர் அட்டம்ப்ட் கொடுத்தேன், நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் ப்ளஸ்ஸாக இருந்தால் கூட மைனஸாக மட்டும்தான் இருப்பீங்க. ஓகே, நம்ம கிட்ட உள்ள டீச்சர்ஸ் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்ஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கொடுக்கக்கூடிய எல்லா டெஸ்ட்டுமே வந்து நீங்கள் ப்ராப்பராக OMR சீட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துல இருந்து மட்டும்தான் 150 வினாக்கள் வந்து கேட்க போகிறாங்க. வேற எந்த வினாக்களுமே வந்திருக்காது. அப்படி பார்க்கும்போது நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ மேக்ஸ் பாடம் அப்படின்னா 150 வினாக்களும் மேக்ஸ் சம்மந்தப்பட்ட வினாக்கள் தான் இருக்கும். அதுக்குன்னு சொல்லி தனி சிலபஸ் இருக்குது. அந்த சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அடாப்ட் ஆகிட்டு படிக்கிங்க அப்படின்னா டெய்லியுமே கன்சிஸ்டன்சியாக ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, ரிப்பீட்டடாக வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களாலேயுமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மேஜரில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ மேஜரை பொறுத்த மட்டும் எவ்வளோ மார்க் ஸ்கோர் எடுத்தோம் அப்படின்னா நியமன ஆணை வந்து வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் இருக்கும். 150க்கு 110க்கும் அதிகமான மதிப்பெண்கள் நீங்கள் எடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக எந்த விதமான பயமும் இல்லாமல் நியமன ஆணை வந்து வாங்கலாம். ஏன்னா நிறைய பேர் நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், லாஸ்ட் இயர் அட்டம்ப்ட் கொடுத்தேன், OMRல வந்து ப்ராக்டிஸ் பண்ண மாட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும், எனக்கு ஸ்கூலில் இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தலக்கணத்தோட ஒரு ஆணவத்தோட நீங்கள் தெரிஞ்சதை கூட ப்ரிப்ரேஷன் பண்ணாமல் ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியாது. போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் நான் போன வருஷம் படித்தேன், இந்த வருஷம் படிக்க மாட்டேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து கதைக்காகாது. ஏன்னா போட்டித் தேர்வில் பொறுத்த மட்டும் நீங்கள் இப்போ காலத்துக்கு தகுந்த மாதிரி என்ன அப்டேட்டாக இருக்கீங்க, சிலபஸில் என்ன அப்டேட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சால் கூட அதை ஒன்ஸ் படிச்சுட்டு ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த டெஸ்ட்டில் 100க்கு 100 மதிப்பெண்கள், 50க்கு 50 மதிப்பெண்கள், 150க்கு ஒரு 140 130 மதிப்பெண்கள் எடுக்கும்போது மட்டும்தான் நீங்கள் ஸ்ட்ராங்கை தவிர உங்களுக்கு எல்லாமே தெரியுமே தவிர எதுவுமே எல்லாமே தெரியும் அப்படின்னு சும்மா பேச்சுக்கு சொல்லிட்டு வைக்கக்கூடிய டெஸ்ட் எதுவுமே ப்ராக்டிஸ் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்க் வந்து ஸ்கோர் ஆகாது. அதே மாதிரி மேஜரை பொறுத்த மட்டும் பேசிக்ல இருந்து படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் தமிழ் பாடம் அப்படின்னா 6ஆம் வகுப்புலேருந்து 12th வரைக்குள்ள தமிழ் புக்கு, +1 +2 சிறப்பு தமிழ். அதே மாதிரி பிசிக்ஸ் அப்படின்னா 6 to 12th வரைக்குள்ள பிசிக்ஸ் லெசன்ஸ். ஏன்னா இது எல்லாமே வந்து அடிப்படையான தகவல். அடிப்படையே தெரியாமல் ஒரு போட்டித் தேர்வுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், பிடி அசிஸ்டன்ட், யூஜிடிஆர்பி அப்புறம் டிகிரி லெவல் தானே படிக்கணும், ஏன் ஸ்கூல் புக்கு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸ்கூல் புக்கை படிக்கும்போது மட்டும்தான் யூஜி புக்கை வந்து படிக்கும்போது ஈஸியாக வந்து இருக்குமே தவிர ஸ்கூல் புக்கே படிக்காமல் நீங்கள் டைரெக்டாக வந்து யூஜிடிஆர்பி யூஜி புக்கை மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா கதைக்காகாது. அதே மாதிரி இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, அப்ளை பண்ணுறது படிக்கிறது வந்து மேட்ரு கிடையாது. இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிவிட்டு ப்ராப்பராக வந்து படிக்கணும். நீங்கள் படித்த டாப்பிக்கை ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக மேஜரில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இதுவுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா அப்ளை பண்ணுறவங்க படிக்கிறவங்க யாருமே வந்து பாஸ் பண்ண போகிறது கிடையாது. அப்ளை பண்ணிட்டு யாரெல்லாம் படிக்காங்களோ, படித்ததை யாரெல்லாம் கன்சிஸ்டன்சியாக வந்து ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் கொஸ்டின் பேட்டர்ன் என்ன, 3 ஹவரில் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை எப்படி யூஸ் பண்ணணும், ஒரு கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா பேட்டர்னுமே தெரியுமே தவிர அப்ளை பண்ணதுனால பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் தான். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இந்த பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து தனித்தனி பேஜ் வந்து நம்ம ரன் பண்ணுறோம். அந்த பேஜில் உங்களுக்கு தேவையான எல்லா பாடமும் எல்லா தகவலுமே வந்து அப்டேட்டாக இருக்கும். English medium, Tamil medium update பண்ணுவோம். அதை நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் அது எல்லாருக்குமே வந்து பொதுவானது. தமிழ் தகுதி தேர்வு பேஜில் வந்து எல்லாருமே காமனாக இருப்பீங்க. பட் மேஜரை பொறுத்த மட்டும் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்குன்னு சொல்லி தனித்தனி பேஜ் இருக்குது. அந்த பேஜில் நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். Okay, so foundation series, prime series, அதே மாதிரி ஈலைட் சீரிஸ், இந்த 3 சீரிஸுமே அவைலபிளாக இருக்கும். இதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ டெட்டு பேப்பர் 2ல் யாரெல்லாம் தகுதியாக இருக்காங்களோ, நியமன தேர்வுக்காக அவங்க ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க, அட்டம்ப்ட் கொடுக்க ரெடியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அட்மிஷன் போய்கிட்டு இருக்கு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க.